பார்க்க வேணாம். எனக்கு இங்கே இருக்க தொடரை பார்த்தாலும் கொஞ்சம் ஞானம் வரும். என்ன அவ்வளோ ஆற்றலாம் இல்லை புண்ணியவான் ஐயா, இல்லை ஞானிக்கு தொண்டு செஞ்ச பிள்ளைகளா? யார் யார் இவர் தான்? ஓ, ரோமரிஷி தொண்டுகிறா, பட்டினத்தார் தொண்டு செய்கிறா, இவர் அருணகிரிநாதர் தொண்டு செய்கிறா, எல்லாம் ஞானிக்கு தொண்டு செஞ்ச பிள்ளைகளை பார்க்கலாம். ஆகவே என் அன்பரை பார்த்தாலே நோய் தீரும், அன்பரை பார்த்தாலே வறுமை தீரும், அன்பரை பார்த்தாலே விபத்து நடக்காது. எங்கள் அன்பருக்கு சோறு போட்டு வர்றா ஒரு நேரம். அகத்திய சன்மார்க்க தொண்டருக்கு ஒரு நேரம் சோறு போட்ட வாய்ப்பு கிடைத்தால் அவன் புண்ணியானவன். அவன் ஆற்றல் நம்ம தொண்டருக்கு. ஆகவே நீங்களாம் வாழ வேண்டும் சொல்லி அதிகமாக நான் பேசக்கூடாது. என் போசு போசு பேசி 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 நானும் 1000 கூட பேசிட்டேன். ஆகவே வாய்ப்பு பெற்று வாய்ப்பு வரப்போகுது. ஆகவே நீங்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாது அகத்தீசா, திருமூல தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, பட்டத்தாரையா, ரோமரிஷையா, கருணையே பொருந்திய கொங்கண மகரிஷையா, என்னையா அவ்வளோ ஆற்றலா? ஒரு முறை முருகான்னு சொல்கிறதோட கொங்கண மகரிஷின போதும் 9 கோடி ஞானிகளும் ஆசி பெறலாம். ஒரு முறை கொங்கண மகரிஷி ஐயான்னு சொன்னால் போதும், கிட்டத்தட்ட ஒரு 600, ஒரு 150 200 பேர் வரை ஞானிகள் ஆசி பெறலாம் கொங்கண மகரிஷி அவர் ஆற்றல். ஆகவே நீங்கள் எல்லாம் ஞானிகளை பற்றி சொல்லி சைவ உணவை மேற்கொள்ளுங்கள். எந்த காரணம் மட்டும் சைவத்தை மீறாதீர்கள். மாதம் ஒரு அன்னதானம் செய்யுங்கள். அல்லது அகத்திய சமாஜ் தொண்டராகுங்கள். அகத்திய சமாஜ் தொண்டரான அவருக்கு வாய்ப்புன்னு சொல்லி இந்த சங்கம்.